ஆந்திராவுல, தெலுங்கானாவுல, கர்நாடகத்துல இப்ப நீங்க வந்து மாதவரம் பஸ் ஸ்டாண்டு போங்க. மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆந்திரா கார்பரேஷன் வண்டி நிறைய வண்டி வரும். அந்த வண்டியில பூரா இந்த மின்சார பேருந்துல எப்படி ஒரு பக்கம் பல்லவன் எழுதியிருக்கும், மறுபக்கத்துல ஓலைச்சம்னு போட்டிருக்காங்கல்ல, அதே போல நீங்க ஆந்திரா போற பஸ்ஸ பூரா பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஏபிஎஸ்ஆர்டிசின்னு எழுதியிருப்பான், இன்னொரு பக்கத்துல கருடா, அது இதுன்னு அவன் இஷ்டத்துக்கு பேர் வச்சிருப்பான். ஆ? எல்லாம் மொபசல் பஸ், எல்லாம் மொபசல் பஸ், எல்லாம் தனியார் பஸ். ஆந்திராவுல இப்ப என்ன நிலைமை? இந்த 5 டெப்போவை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். 5 டெப்போவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல மாநகர போக்குவரத்து கழகத்திலே மட்டும்தான் டெர்மினஸ் யாருக்கு சொந்தம்? போக்குவரத்து கழகங்களுக்கு சொந்தம். நீங்க பெரம்பூர்ல இருக்க டெர்மினஸா இருக்கட்டும், வடபழனியில இருக்கக்கூடிய டெர்மினஸ், இல்லாட்டி வந்து எல்லா டெர்மினஸும் யாருக்கு சொந்தம்? கார்பரேஷனுக்கு சொந்தம். ஆனா தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட் யாருக்கு சொந்தம்? தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு அங்கங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி அல்லது அங்கங்க இருக்கக்கூடிய நகராட்சிக்கு சொந்தமானது. ஆனால் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள் அந்த கார்பரேஷனுக்கு சொந்தமானது. இப்போ அந்த தனியார் பேருந்தை வாடகைக்கு எடுத்த பிறகு ஆந்திராவில் 14,000 ஏக்கர் நிலத்தை தனியாருக்கு கொடுத்து விட்டார்கள். கார்பரேஷனுக்கு சொந்தமான நிலம் 14,000 ஏக்கர். தெலுங்கானாவில 12,000 ஏக்கர் நிலத்தை கொடுத்துட்டான். அமைச்சரை நாம் சந்தித்தோம், இப்ப இல்ல, 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சந்தித்தோம். நீங்க ஆந்திரா போல கர்நாடகா போல இங்கே அமுல்படுத்த முயற்சி பண்ணீங்க. அவர்கள் ஏற்கனவே கார்பரேஷனை தனியாராக்கி ஒரு சிறப்பான போக்குவரத்து கழகத்தை நடத்த முடியாமல் தோல்வி அடைந்தவர்கள். நீ தோல்வி அடைஞ்சவனை பார்த்து இங்க கத்துக்கிட்டு வர்றீங்க. ஜெயிச்சவனை பார்த்தானே பாடம் படிக்கணும். ஆனா நம்முடைய அமைச்சர் தோத்தவன் என்னென்ன செஞ்சானோ அதை பூரா அங்க செஞ்சுக்கிட்டு இருக்கார். தோத்தவன்னா என்ன அர்த்தம்? கார்பரேஷனை சீரழிச்சது, போக்குவரத்து கழகங்களை அழித்தது, அழிப்பதற்கு மற்ற மாநிலங்களிலே என்னென்ன நடவடிக்கை எடுத்தார்களோ அத்தனை நடவடிக்கை இங்க எடுக்கிறார். இப்ப லீஸுக்கு எடுத்து ஓட்டுறதுன்னு அவங்க சட்ட திருத்தம் பண்ணுகிறார்கள். லீஸுக்கு எடுத்து ஓட்டினா என்ன நிலைமை ஆகும்?
இதுலயாவது கார்பரேஷன் வாடகை. லீஸ்னா ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் போக்குவரத்து கழகங்களுக்கு பேருந்தே சொந்தமாக இருக்காது. இப்பவே அதான் நிலைமை. இப்ப ஏற்கனவே நாகராஜ் இங்கே சொன்னார், 2017ல 24,000 பஸ் இருந்துச்சு. 2017இல் இப்போது இருக்கக்கூடிய பேருந்துகளுடைய எண்ணிக்கை 20,000. 3500 பஸ் குறைஞ்சு போச்சு. நம்மளால ஸ்பெஷல் ஓட்ட முடியல. பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் மக்களை கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. என்னதான் தனியாரிடம் வாடகைக்கு எடுத்தாலும் கூட ஆம்னி பஸ்காரர்கள் 4000 5000 டிக்கெட் கொள்ளையடிக்கிறான்.